மும்மூர்த்திகள் ஸ்தலமான உத்தமர் கோவிலில் வருடத்திற்கு ஒரு முறை மட்டும் நடைபெறும் பிச்சாண்டீஸ்வரர் திருவிதி உலா திரளான பக்தர்கள் தரிசனம் திருமங்கை யாழ்வாரால் பாடல் பெற்றதும் நூத்தி எட்டு வைணவ ஸ்தலங்களில் ஒன்றானதும் திருக்கரும்பனூர் ஆதிமாபுரம் பிச்சாண்டர் கோவில் என பிரசித்தி பெற்றதும் இந்தியாவிலேயே மும்மூர்த்திகள் மும்பெருந்தேவியர்களுடன் தனித்தனி சன்னதிகளில் எழுந்தருளி உள்ளதுமாகிய திருத்தலமான அருள்மிகு உத்தமர் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றதாகும் திருச்சியை அடுத்த மன்னச்சநல்லூர் பிச்சாண்டார் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள இக்கோவில் பிச்சாண்டன மூர்த்தி அவதார திருத்தலமாக உள்ளதுடன் இங்கு வைகாசி விசா திருவிழா சிறப்புடன் வருகிறது இவ்வாலயத்தில் இன்று பிச்சாண்டேஸ்வரர் திருவதி உலா வைபவம் நடைபெற்றது வெள்ளி கவசம் சிறப்பு அலங்காரத்துடன் பிச்சாண்டேஸ்வரர் எழுந்தொருளை அருள் பாலிக்க திருக்கயிலாய வாத்தியங்கள் முழங்க மேல தாளத்துடன் சிவனடியார்கள் அடியார்கள் மற்றும் பக்தர்கள் என பெருந்திரளானோர் கலந்து கொண்டு வருடத்திற்கு ஒருமுறை மட்டும் நடைபெறும் பிச்சாந்தீஸ்வரர் திருவீதி உலாவில் பங்கேற்று வழிபட்டனர் வீதிகள் தோறும் செல்லும் பிச்சாந்தீஸ்வரருக்கு மக்கள் பூ பழங்கள் பச்சரிசி வெள்ளம் பசுமை பணம் உள்ளிட்டவைகளை வழங்கி பிச்சாந்தீஸ்வரர் அருளை பெற்றனர்